அது கொண்டு கொண்டு கொட்டும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. விஞ்ஞானி என்ன சொல்றான், நம்ம இமயமலை இருக்குத, இந்த இமயமலை அளவுக்கு அந்த பனி நிக்குமா? பனி கட்டிருக்க மழை பெய்த அதனால ஒரு ஊரே அரிச்சு போடுது. கொட்டோ கொட்டோ கொட்டுன்னு கொட்டி ஆயிரக்கணக்கான குளம் நிறையுதா இல்லையா? ஆயிரக்கணக்கான வயல் வரப்பு நிறைஞ்சு வழியுதா இல்லையா? சாலைகள்லாம் அழிஞ்சு மூழ்கி கடலூர் மாவட்டமே ஒரு போன வருஷம் நாசமா போச்சா இல்லையா? அப்ப எவ்வளவு பெரிய தண்ணி அங்க இருக்குன்னு சும்மா சாதாரண படி தண்ணி துளிச்சு விடுற மாதிரியா, சவர்ல தண்ணி வர்ற மாதிரியா? கிடையாது. இப்ப என்ன சொல்றான் விஞ்ஞானிகள்லாம், மழை பெரிய மழை பெய்யுத, அதுக்கு போய் இந்த பனியை பார்த்தோம்னு சொன்னா இமயமலை எவ்வளவு பெருசோ அந்த மாதிரி இப்படி உயர்ந்து பிரம்மாண்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் உயரத்துக்கு இருக்கும். 8000 மீட்டர் 9000 மீட்டர் உயரத்துக்கு என்ன இருக்கு? அந்த மலைகள் பனிகளால் ஆன மலைகள் இருக்கும். அதுதான் மின்காந்தத்தால் தூண்டப்பட்டு அது உடைந்து தண்ணீராக கொட்டுகிறதுன்னு சொல்றான். இது இப்பதானே கண்டுபிடிச்சு சொல்றான். அல்லாஹ் சொல்றான், மின் ஜிபாலின் ஃபீஹா மின் வரதின், உங்களுக்கு மலையை நான் எப்படி தர்றேன் தெரியுமா? பனிக்கட்டிகளாலான மலைகளிலிருந்து தருகிறேன் அல்லாஹ். அடை பனிக்கட்டி மலைகள் போல உயர்ந்திருக்கு இப்ப கண்டுபிடிக்கிறான். படைச்சவனுக்கு கண்டுபிடிக்கணுமா? அவனுக்கு தெரியுமே. படைச்சவன் சொல்றான், என்ன சொல்றான்? அடே நான் எப்படி உனக்கு தண்ணியை பெய்ய மழை பெய்ய வைக்கிறேன் தெரியுமா? நீ எப்படி மலைகளை பார்த்து எப்படி அண்ணாந்து பாக்குறியோ அந்த மாதிரி ஆகாயத்திலையும் பனிக்கட்டிகளாலான மலைகளை உருவி நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்கிறேன். தேவைப்படும் போது கொட்டுறதுக்காக வேண்டி. எப்ப நான் கொட்டணும்னு நினைக்கிறேனோ அப்ப அந்த மின்காந்த அலைகளை ஏற்படுத்தி அதை சிதற செய்து அதிலிருந்து பொல பொலவென்று தண்ணீரை கொட்ட வைக்கிறேன்னு சொல்றானே. நான் எதுக்கு இதை சொல்றேன்? இது எப்படி முகமதுக்கு தெரியும்? 1400 வருஷத்துக்கு முந்தைய வாழ்ந்த ஒரு மனுஷருக்கு இந்த மாதிரி மேல மேல இருக்கு, அப்படி மலை மாதிரி பெருசா போய்கிட்டே இருக்கும் அப்படி நமக்கு தெரியுமா? அப்படி யார் கற்பனை பண்ண இயலுமா? அந்த காலத்து அறிவை கொண்டு இதை சொல்ல முடியுமா? சொல்லி இருக்கிறாரே. அப்ப நம்ம சொல்றோம், இதுதான் அற்புதம், கண்டிப்பா இது கடவுள் தான் சொல்ல முடியும், கடவுளை தவிர யாருக்கு இது சொல்ல முடியாதுப்பா அந்த காலத்துல அப்படின்னு வழங்குறமா இல்லையா? மழையை பத்தி பேசினாலும் அப்படி பேசுகிறது, கருவுல எத்தனை ஸ்டேஜ் இருக்கிறது குழந்தை உருவாவது என்பதை பற்றி பேசினாலும் இன்றைக்கு விஞ்ஞானிகள் மருத்துவர்கள் எதையெல்லாம் பேசுகிறார்களோ அதை விட மேலான முறையில, அதை விட தெளிவான முறையில Quran பேசுகிறதா இல்லையா? இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் அப்படி இன்றைக்கு என்ன கண்டுபிடிச்சு சொல்றானோ அதுக்கு ஏற்றவாறு எடுத்து அள்ளி என்ன செய்யறது, சான்றுகளை செதற அடிக்கிறது Quran. அப்ப அற்புதமா தெரியுதா இல்லையா? ஒரு சின்ன உங்களுக்கு தெரிகிற மாதிரி ஒரு உதாரணம். பெரிய பெரிய அறிவியல் விஷயங்கள்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். தெரிகிற மாதிரி சில உதாரணங்கள் எடுத்துக்கொண்டோமையானால் இது பலமுறை நீங்கள் கேள்விப்பட்ட விஷயம்தான். என்ன இதை கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இது எப்படி முகமதுக்கு தெரியும், இது எப்படி அந்த காலத்துல உள்ள அறிவை கொண்டு கண்டுபிடிக்க இயலும், அதைத்தான் நீங்க பார்க்கணும். நம்ம தேன் சாப்பிடுறோம், தேன். இந்த தேன்கிறது என்ன எல்லாரும் நினைத்து கொண்டிருந்தார்கள் ஒரு காலத்துல. ஒரு காலம் என்ன, ஒரு 20 வருஷம் நினைச்சிட்டு இருந்தாங்க. என்ன நினைச்சாங்க? தேனீக்கள் வந்து என்ன செய்யுது, அது வந்து இந்த பூக்கள்ல உள்ள குளுக்கோஸை உறிஞ்சுது, உறிஞ்சிக்கிட்டு அப்படி வாயில கொண்டுகிட்டு போய் அதனுடைய கூட்டுல கொட்டுது. கொட்டி அது அந்த கூட்டுல இருந்து தேனா உருவாகுது அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மலர்கள்ல அதுல குளுக்கோஸ் இருக்கும், சுவையான ஒரு இனிப்பு இருக்கும். ஒரு பூவைக்கில அப்படி உறிஞ்சிலாம் லேசா நாக்குல இனிக்கும். அது நம்ம கண்ணு நாக்குக்கு தட்டுப்படவே ரொம்ப கம்மியா தான் தெரியும். அது மாதிரியான குளுக்கோஸ் என்ன செய்கிறது, அது மலர்கள்ல இருந்து எடுத்துக்கிட்டு போய் சேகரிச்சுக்கிட்டு போய் கொஞ்சம் கொஞ்சமா அதுல கூட்டுல சேர்த்து வைக்குது. அதுதான் தேனு. ஒரு குறிப்பிட்ட காலம் ஆன உடனே அது தேனாக மாறி விடுகிறது அப்படின்னு சொல்லிதான் அந்த காலத்துல சொல்லிட்டு வர்றாங்க. ஒரு 20-25 வருஷ காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் இப்படித்தான் தேனை பற்றி மக்கள் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இப்ப என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? தேனீக்களை ஆய்வு பண்றான். அந்த காலத்துல இந்த மாதிரி பெரிய பெரிய ஒன்னை நூறாக ஆயிரமாக பெருக்கி காட்டக்கூடிய அந்த பூத கண்ணாடிகள் அப்ப கிடையாது. இப்ப அந்த மாதிரியான லென்சுகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு ஒரு தேனியை வந்து அப்படியே என்ன செய்யறான், பல மடங்கு ஒரு மனுஷன் அளவுக்கு ஆக்கி பார்க்கறான். ஒரு தேனிய என் அளவுக்கு உங்க அளவுக்கு பார்த்தா எல்லாம் தெரிஞ்சிரும்ல, அது எங்க வாயிலிருந்து வருதா என்ன வருதுன்னு சொல்லி அவன் என்ன செய்யறான், தேனிய அப்படி ஆய்வு பண்றான். ஆய்வு பண்ணி பார்த்தா பெரிய அதிசயம் நடக்கிறது. என்ன அதிசயம்? அது வாயில இருந்துலாம் எடுத்துட்டு வந்து கொட்டுறதெல்லாம் கிடையாது, அது பாட்டு தின்றுது. குளுக்கோஸ் என்ன செஞ்சிருது, மலர்கள்ல உள்ள குளுக்கோஸை உறிஞ்சி அது சாப்பிட்டுருது. சாப்பிட்ட உடனே மிஷின் உள்ள இருக்குது. என்ன மிஷினு? அந்த தேனை உற்பத்தி ஆக்கக்கூடிய மிஷினு. நம்மள்ட்ட மிஷின் இருக்குல்ல, சோத்தை தானே திங்கிறோம், வேற ஒண்ண மாத்துதா இல்லையா? சோத்துக்கு இருக்கிற சம்பந்தம் இருக்குதா? நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் நம்மிடமிருந்து வெளியேறுகிற கழிவுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? பார்க்க அவ்வளவு மனமா இருக்குது, மூக்க தொலைக்குது, திங்கலாம்னு சொல்லி வெளியே வரும்போது மூக்க பொத்துரும் இருக்கா இல்லையா? அப்ப நம்மள்ட்ட மிஷின் இருக்குதான் செய்யுது. அப்ப உள்ள போடுற சாமான வந்து வேற மாதிரியான கலர்ல, வேற மாதிரியான மனத்துல, வேற மாதிரியான டைப்ல அதை மாத்தி அமைக்கிற மாதிரி தேனீக்களுடைய உள்ளக்க ஒரு மிஷின் எல்லாம் வச்சிருக்கிறான். அது சாப்பிடுகிற அந்த குளுக்கோஸை வந்து உள்ளக்க வந்து அப்படி தேனா மாத்துது. உள்ளக்க போய் மிஷின்ல என்ன செய்யுது, அது உற்பத்தி ஆகிறது. தேனியை பார்க்கறான். தேனிக்கு என்ன செய்யுதுன்னா அதனுடைய கழிவு மலம் இருக்குல்ல, அது வெளியாவதற்கு ஒரு பாதையும், இந்த தேனு வெளியாகிறதுக்கு இன்னொரு பாதையும் அதுக்குள்ள இருக்குது, வயிற்றுல இருக்குது. வயிற்றுல ஒரு பாதையும் பேக் சைட்ல ஒரு பாதையும் இருக்குது. எல்லாருக்கும் பேக்ல இருக்கு. தேனிக்கு மட்டும் எப்படி இருக்குதா, அது பேக்ல ஒண்ணு இருக்குது, அது கழிவுக்கு உள்ளது. இன்னொன்னு வயிற்றுல ஒண்ணு இருக்குது. அந்த வயிற்று வழியாக இந்த குளுக்கோஸை சாப்பிடுறதுல தேனா மாறி வயிற்றுல இருந்து அப்படியே இறங்குது. அப்ப தேனாக மாறுகிற மிஷின் வந்து தேனிங்கிற அந்த இதுல இருக்கே தவிர இந்த குளுக்கோஸ தேனா மாத்தக்கூடியது தேன் கூட்டுல கிடையாது, தேனியுடைய வயிற்றுல இருக்கிறது என்று இப்ப கண்டுபிடிச்சு என்ன செய்யறான் விஞ்ஞானிகள் சொல்றான். அப்ப தேனிகள் வந்து இந்த குளுக்கோஸை சாப்பிடுது, உள்ள ஜீரணமாக்குறது, ஜீரணமாக்கிட்டதுக்கு தேவையில்லாத கழிவை ஒரு பக்கம் தள்ளிடுது, நமக்கெல்லாம் தேவைப்படக்கூடிய அந்த தேனை இன்னொரு வழியாக என்ன செய்கிறது, வெளிப்படுத்துகிறது. அதுக்கு மட்டும் ரெண்டு வழி அல்ல அணிஞ்சிருக்கிறான், அது கொடுத்து வச்சிருக்கிறான் என்று சொல்லி இப்ப கண்டுபிடிச்சு சொல்றாங்க.
இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், தேனின்ற ஒரு சூறா இருக்கு Quran ல. இது வந்து இன்னைக்கு நமக்கு தெரியுது, இன்னைக்கு கூட நிறைய பேருக்கு தெரியாது. நான் சொன்ன பிறகு தெரிஞ்சவர்கள் கூட இருப்பாங்க. கொஞ்சம் படிக்கிறவர்களா இருந்தா, ஒரு 10 வருஷத்துக்கு முந்தின விஷயங்களை அறிந்தவர்களா இருந்தா இதெல்லாம் தெரிஞ்சிருப்பாங்க. பழைய காலத்து விஞ்ஞானத்தை படிச்சவங்களா இருந்தா இது கூட தெரியாம இருப்பார்கள். அப்ப Quran ல வந்து தேனின்னு ஒரு சூறா இருக்கிறது. இந்த தேனியை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது, நாம் தேனிக்கு உள்ளுணர்வு ஏற்படுத்தினோம். தேனிங்கிற அந்த ஈ இருக்குத, அதுக்கு தேன் தரக்கூடிய ஈயா இருக்கனால தேன் பிளஸ் ஈ தான் தேனி. அந்த ஈக்களுக்கு நாம உள்ளுணர்வை ஏற்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, என்ன உள்ளுணர்வு? தேனியே நீ போ, எளிதாக போ, எங்கு வேண்டுமானாலும் சாதாரணமாக போ அப்படின்னு உள்ளுணர்வை ஏற்படுத்தினோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதுக்கப்புறம் என்ன செய்யறான், அதுல கூட ஒரு விஞ்ஞானம் இருக்குது. தேனி இருக்கு பாத்தீங்களா, நம்ம போறோம், நாங்க கடலூர்ல இருந்து மெட்ராஸுக்கு போறோம்னு வைங்களேன், எங்கனையாச்சும் அந்த டிராபிக்ல இந்த கம்பு வச்சிருப்பாங்கல்ல, எவனாச்சும் இப்படி திருப்பி விட்டா மாறிக்கிட்டு போயிருவோம். உனக்குதான் மெட்ராஸ்ன்னு போட்டது இப்படி போட்டதா இப்படி திருப்பினான்னு வைங்க, நாங்களும் திரும்பிக்கிட்டு போயிருவோம். அந்த டிராபிக்ல ஒழுங்கா அந்த அறிவு பலகை இருந்தா தான் எங்களுக்கு போய் சேர முடியும். அப்ப மனிதனுக்கு வந்து இந்த தெருவுல வந்துட்டு அப்படி சுத்தினு வைங்க, எப்படி நான் வந்து மெயின் ரோடு போறேன் எனக்கு தெரியாது. இந்த ஊர்ல பல நாளுக்கு தெரியும். என்னை கொண்டு விட்டு இப்படி போயிட்டு அப்படி வேணா போக முடியுமா? அப்ப பெரிய பகுத்தறிவு உள்ள மனுஷன் நினைக்கக்கூடிய நம்மள தெரியாத ஊர்ல கொண்டு இறக்கி விட்டோம்னு சொன்னா அங்கிட்டு விட்டு அங்கிட்டு வர முடியாது, இங்கிட்டு விட்டு அங்கிட்டு வர முடியாது. இது தரையில நிலத்துல அடையாளங்கள்லாம் கூட பார்க்க முடியும். ஆகாயத்துல அடையாளம் இருக்கா? நிலத்துல அந்த மரத்தை வச்சுக்க, அந்த ஊட்டை பாத்துக்க, இந்த பேனரை பாத்துக்க, இந்த ஸ்பீக்கரை பாத்துக்கன்னு சொல்லிட்டு அதை வச்சு வச்சு கண்டுபிடிச்சு போடலாம். பூமியில உங்களை விட்டா ஆகாயத்துல எங்கேயாவது கம்பு வண்டி வச்சிருக்குதா? இதான் வடக்கு, இதான் தெற்கு, என்ன மாதிரி இருக்குதா? இல்ல. இந்த தேனீக்கள் வந்து லட்சக்கணக்கான மைல்கள் அது வாட்டுக்கு போயிட்டு கரெக்டா இடத்துக்கு வந்துருது. இங்க வந்துருது. அல்லாஹ் சொன்னான், எளிதாக செல்கிறான் அல்லாஹ், ரொம்ப லைட்டா போயிட்டு வா, கஷ்டமே இல்லை உனக்கு. உள்ள ப்ரோக்ராம் பண்ணிட்டேங்கிற அல்லாஹ். தேனீக்களுக்கு நான் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கிறேன், அது வந்து பாதையை தேடுவதற்கு தடுமாற தேவையில்லை, அது வாட்டுக்கு இப்படி போகும், அது வாட்டு கரெக்டா கூட்டுக்கு வந்துடும். ஆயிரக்கணக்கான மைல்கள் போயிருக்கும். ஆயிரக்கணக்கான மைல்கள் கிலோமீட்டருக்கு போய் தேவையானதை உறிஞ்சி உள்ளே சாப்பிட்டு விட்டு அது மாட்டு கரெக்டா இடத்துல வந்து கூட்டுக்குள்ள வந்து இந்த சின்ன இடத்தை கண்டுபிடிச்சு உள்ள நுழைஞ்சிருது. அப்ப இதையும் அல்லாஹ் Quran ல சொல்றான். அது தனி விஞ்ஞானம், அதுக்கு நான் வரல, ஏற்கனவே சொன்னதுக்கு தொடர்ச்சிக்கு வர்றேன். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, சும்மா குழி மின சமராத், கனி வர்க்கங்களில் இருந்து நீ சாப்பிடு என்று நாம்